வணக்கம் நண்பர்களே, AIM Career Institute Madurai சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். என்னுடைய பேர் ஆர் சிற்றரசு. RAILWAY ல ஸ்டேஷன் மாஸ்டர் V R S கொடுத்துட்டு ஒரு இருபத்தி மூணு வருஷம் RAILWAY ல ஸ்டேஷன் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணிட்டு V R S கொடுத்துட்டு முழு நேரமாக AIM Career இன்ஸ்டியூட்டில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள் கல்லூரியில் என்ன பாடம் எடுத்தால் என்ன வேலைக்கு போகலாம்? ஏன்னா அதிக நபர்கள் என்ன பண்ணுறாங்களாக்க, யாராச்சும் சொல்கிறத, என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோர்ஸுக்கு போகிறேன் அதனால் நான் இங்கே கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறேன், இல்லைன்னா அவர் சொன்னார் அதனால் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறேன், இப்படி சொல்லி நிறையா பேர் அந்த மூணு வருஷமோ நாலு வருஷமோ படிக்கிறத வேஸ்ட் பண்ணிவிட்டு வேற போகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து பிஇ சிவில் படிக்கிறார். சிவில் படித்து முடிச்சோன்னா என்ன செய்ய பாப்பா போகிறேன் அப்படின்னா, நான் ஐஏஎஸ் படிக்க போகிறேன் சார் அப்படின்றார். அப்போ ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு எதுக்கு சிவில் எடுக்கணும்? புரிஞ்சதா? சில பேர் என்ன செய்கிறாங்க, நான் வந்து பிஇ எலக்ட்ரானிக்ஸு இல்லைன்னா மெக்கானிக்கல், நம்ம பிஇ மெக்கானிக்கல் எடுக்க போகிறேன். சரி, எடுத்து முடிச்சுட்டு என்னப்பா செய்ய போகிறேன் அப்படின்னா, நான் ஏதாச்சும் கவர்மெண்ட் ஜாப் எழுத போகிறேன். ஒரு ஒரு வழிகள் இல்லாமல் என்ன பாடம் ஏதாச்சும் எடுப்போம், ஏதாச்சும் நடக்கிற நடக்கணும், இப்படி தான் நிறைய பேர் எடுத்து படிக்கிறாங்க. புரிஞ்சுதா? அப்போது ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் எடுத்துகிட்டு ஏதாச்சும் ஒரு கோர்ஸை போய் படிக்கிறது. இப்போ வர சொன்னோம் இல்லையா, இப்போ சிவில் பிஇ சிவில் எடுத்தால் நீங்கள் என்ன செய்யலாம், சிவில் எம்இ சிவில் பண்ணலாம், இல்லைன்னா சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் போகலாம். அதுக்காகத்தான் சிவில் பண்ணுறது. இதை விட்டுட்டு நான் ஐஏஎஸ் படிக்க போகிறேன், அப்புறம் எதுக்கு சிவில், அப்போ ஐஏஎஸ்க்கு வேற எல்லாம் படிச்சுக்கலாம். இந்த மாதிரி அதிக நபர்கள் வந்து என்ன எடுக்கிறோம் என்ன செய்கிறோம் என்னமே தெரியலை, அப்படி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்கள் குழந்தைகள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படி நினச்சிங்கனாக்க இந்த வீடியோ பாருங்க. என்ன வேலைக்கு என்ன பாடம் எடுக்கணும், நீங்கள் என்ன வேலைக்கு போக போகிறீங்க, அப்போ என்ன பாடம் எடுக்கணும், எங்கே படிக்கணும், என்ன பாடம் எடுத்தாலும் பத்தாது, எங்கே படிக்கணும். இப்போது ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் டுவெல்த்து முடிக்கிறாங்க இல்லையா, அவங்க மார்க்கு இன்னும் வரலை. மார்க்கு கூட வரலாம், குறைச்சி வரலாம், ஏதாச்சும் ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கை பற்றி நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறாங்க, டசன்ட் மேட்டர். மார்க் வந்து ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது ஹையஸ்ட் டிஸ்டிங்ஷன் ஆனாலும் சரி, நீங்கள் பாஸ் மார்க் பார்டர் ஆனாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். நான் ஏன்னா நம்ம எழுதி முடிச்சிட்டோம். அடுத்து ஃபர்தராக நம்ம என்ன செய்கிறது அதே இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் நான் மார்க்கு கம்மியாக வாங்கிட்டேன், நான் கூட வாங்கிட்டேன், அதெல்லாம் நீங்கள் எதையும் யோசிக்கக்கூடாது. எழுதிட்டோம், மார்க் ஹையஸ்ட் மார்க் வாங்கினாலும் சரி, லோயஸ்ட் மார்க் வாங்கினாலும் சரி, நம்ம பாஸ் பண்ணிட்டோமா போதும். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அது ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். பெற்றோர்கள், டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் பார்த்துக்கிறீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லலாம், இல்லை வேறவங்களுக்கு சொல்லலாம், யாருக்காச்சும் சொல்லலாம். சொல்லும்போது கண்டிப்பாக உங்களோட உதவி என்னைக்காச்சும் அவங்க நினச்சி பார்ப்பாங்க. ரைட். இப்போ மொதல் எடுத்தோட யூபிஎஸ்சி, நான் வந்து ஐஏஎஸ் படிக்க போகிறேன் அப்படின்னா என்ன செய்யறது? அதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு வழி தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அந்த வழியில் போனால் தான் நீ கரெக்டான டெஸ்டினேஷன், கரெக்டான இடத்துக்கு போக முடியும். ஒரு வழியை தேர்ந்தெடுத்துட்டு இந்த பக்கம் சுற்றி அந்த பக்கம் சுற்றி இந்த பக்கம் சுற்றிட்டீங்கன்னா என்ன ஆகும்? சுற்றிக்கிட்டே தெரிய வேண்டியதான். அதனால் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நான் சிவில் சர்வீஸ் ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னா ஐஏஎஸ் மட்டும்தான் படிக்கணும். ஐஏஎஸ் படித்தா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், RAILWAY படிக்கிறேன்னு சொன்னால் பல காலம் வச்சு நீங்கள் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஐஏஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஐஏஎஸ்க்கு என்ன செய்யணும்? ஐஏஎஸ் மட்டும்தான் நீங்கள் தொடரணும், வேறு எந்த இதுவுமே படிக்கக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி படிக்க போகிறீங்களா? டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் படிக்கணும், வேறு எதுவுமே படிக்கக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே பேங்கிங் படிக்கிறேன், SSC படிக்கிறேன். டுவெல்த்து முடித்தவங்க என்னென்னா ஏதாச்சும் ஒரு வழியை மட்டும் தேர்ந்தெடுங்க. அப்போது டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னா நீங்கள் என்ன கோர்ஸ் எடுக்கணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், இப்போ RAILWAY, SSC, பேங்கிங் இது படித்தா என்ன எடுக்கணும்? இதில் ஒன்றே ஒன்று என்னென்னாங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க RAILWAY படிச்சுக்கலாம், அது மட்டும்தான் கம்பைன். டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே நான் பேங்கிங் படிக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே நீ SSC படிக்கிறேன்னு சொன்னால் அது கொஞ்சம் கான்ட்ரடிக்ஷன். ஏன்னா அதில் இங்கிலீஷ்லாம் வரும், RAILWAY ல மட்டும்தான் உங்களுக்கு என்னது இங்கிலீஷ் வராது. அதனால் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க ப்ளஸ் அடிஷனாக RAILWAY சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். சில பேர் எனக்கு கவர்மெண்ட் ஜாப்பே வேண்டாம், நான் வந்து ஒரு பெரிய முதலாளி ஆகணும், இல்லைன்னா என்னோடய கோர் கம்பெனியில் போகணும், இந்த மாதிரி நினச்சவங்க என்ன எடுக்கணும், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஐஏஎஸ் படிக்கணும்.
இப்போ ஐஏஎஸ் படிக்கணும்னா இப்போ twelfth முடித்தவங்க காலேஜ் தான் முக்கியம். காலேஜ் எந்த இடத்துல சேரணும் அது ரொம்ப முக்கியம். நான் காலேஜில் வந்து நான் Madurai யில் சேர போகிறேன், நான் திருநெல்வேலியில் சேர போகிறேன், நான் கோயம்புத்தூரில் சேர போகிறேன். அவங்கெல்லாம் ஐஏஎஸ் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏன் கஷ்டம் அப்படின்னு சொன்னால், கஷ்டம்னு நீங்கள் டிகிரி முடிச்சு போய் படிக்கலாம். நீங்கள் டிகிரி படிக்கும் போதே படிக்கணும், அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நான் டிகிரி முடிச்சுட்டு நாலு வருஷம் மூணு வருஷம் டிகிரி நான் Madurai யில் படித்து முடிச்சுட்டு நான் போய் அப்புறம் போய் நான் டெல்லியில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இன்னும் வருஷங்கள் நிறைய ஆகும். அதனால் நீங்கள் ஐஏஎஸ் படிக்க நினச்சிங்க அப்படின்னா வேறு எங் ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னையில் சேரலாம் காலேஜ். அப்படி இல்லைன்னா டெல்லியில் தான் ஜாயின் பண்ணணும். ஒன்லி நீங்கள் ஐஏஎஸ் படிக்கணும்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான் நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணணும். ஒன்று Chennai, second chance, first chance Delhi. ஏன் அப்படின்னு சொன்னால் ஐஏஎஸ் இன்ஸ்டியூட்டு எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் ஐஏஎஸ் பாஸ் பண்ணணுன்னா அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்சஸ்க்கு போகணும், சூழ்நிலைக்கு போகணும். அந்த சூழ்நிலை எங்கே இருக்குதுன்னா ஒன்று டெல்லி இருக்குது, first preference Delhi, second preference Chennai. இந்த ரெண்டு இடத்துல தான் ஏதாச்சும் ஒரு காலேஜில் நல்ல காலேஜில் ஜாயின் பண்ணணும். எதற்காக அங்கே ஜாயின் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா காலேஜ் படிக்கும் போதே நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் படித்தா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நான் காலேஜ் முடிச்சுட்டு நான் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கணும்னா இன்னும் டைம் ஆகும், உங்களால் ஜெயிக்கலாம், வேகமாக ஜெயிக்க முடியாது. அப்போ இன்னும் டைம் ஆகும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் சென்னையிலேயோ அல்லது டெல்லியிலையோ ஐஏஎஸ் படிக்கக்கூடிய படிக்கணும் விருப்பப்பட்டவங்க அங்கே தான் நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணி ஒரு ஏதாச்சும் ஒரு ஐஏஎஸ் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் இயரை மட்டும் விட்டுட்டு செகண்ட் இயர்லேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். புரிஞ்சுதா? ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட் இயர், ஏன்னா அந்த எயிட்டீன் இயர்ஸ்க்காக நான் சொல்கிறது. அதனால் ஃபஸ்ட் இயர் கூட நீங்கள் விட்டுருங்க. ஃபஸ்ட் இயரில் நீங்கள் சப்ஜெக்ட்டு ப்ளஸ் எல்லாம் தேடி பாருங்கள், ஐஏஎஸ் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது, எந்த இன்ஸ்டியூட் பெஸ்ட் இன்ஸ்டியூட்டு, எங்கே போய் ஜாயின் பண்ணலாம். அந்த மொதல் ஒரு வருஷம் நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டாக தேர்ந்தெடுத்து நிறையா பேர்த்த பேசி செகண்ட் இயரில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும் சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு. அதற்காகத்தான் அங்கே சென்னையிலேயோ டெல்லியிலேயோ ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. ஏன் அந்த ரெண்டு பிளேஸ்னால் அங்கே தான் இந்த பெஸ்ட் இன்ஸ்டியூட்ஸ் நிறையா இருக்குது. இன்னொன்று சர்க்கம்ஸ்டன்ஸ், நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே தான் இருப்பாங்க ஐஏஎஸ் படிக்கிறவங்க. அப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது நிறையா பழக்கம் நம்மளுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பழக்கம் வரும்போது நம்மளை நான் அறியாமல் நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிருப்பான், அவன் அடுத்த வருஷம் ஒரு ஐஏஎஸ் ஆகிருப்பான், அப்போ ஃப்ரெண்டாக இருப்பீங்க. அப்போ உங்கள் மூலியமாக நான் அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அப்போ அதற்காகத்தான் அந்த இடத்துல போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அங்கே போய் என்ன எடுக்கணும் அப்படின்னா ஆர்ட்ஸ் தான் என்னை பொறுத்தவரை ப்ரிஃபரன்ஸ் ஆர்ட்ஸ் தான். ஆர்ட்ஸ் என்னன்னு நீங்கள் சிவில் சர்வீஸில் என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறீங்களோ மெயினாக என்ன பண்ணுவாங்கனாக்க geography, political science, public administration, Tamil, இந்த மாதிரி நிறையா சப்ஜெக்ட் சிவில் சர்வீஸுக்கு என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறீங்களோ அந்த சப்ஜெக்டை தான் நீங்கள் எடுத்து படித்தா உங்களுக்கு பெனிஃபிட்டு. நீங்கள் போயிட்டு பிஇ முடிச்சுட்டு நான் போய் அங்கே பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு நாலு வருஷம் படித்தா அந்த நாலு வருஷம் படித்தா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? ஐஏஎஸ்க்கு ஒன்றும் கிடையாது. அப்போது நீங்கள் ஐஏஎஸ் படிக்கணும்னா என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறீங்க, ஐஏஎஸ்ல என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறீங்களோ அந்த சப்ஜெக்டை நீங்கள் டிகிரியில் எடுக்கணும். அது என்ன சப்ஜெக்ட் நீங்கள் தான் தெரிஞ்சு, உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் இல்லைன்னா ஐஏஎஸ்ல யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்களோ, இல்லை இன்ஸ்டியூட்டில் ஏதாச்சும் ஐஏஎஸ் இன்ஸ்டியூட் இருக்கா அங்கே போய் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அங்கே போய் கேட்டு நான் என்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம், சிவில் சர்வீஸில் நான் படிக்கணும், நான் ஐஏஎஸ் வாங்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு ஏதாச்சும் ஒரு நல்ல இன்ஸ்டியூட், நல்ல ஒரு டீச்சர்ஸ், இதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக உள்ள டீச்சர்ஸ்கிட்ட போய் நான் என்ன சப்ஜெக்ட் ஐஏஎஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த சப்ஜெக்டை நீங்கள் சென்னையிலையோ அல்லது டெல்லியிலோ படித்தா மட்டும்தான் நீங்கள் வேகமாக ஐஏஎஸ் ஆக முடியும். புரிஞ்சதா? ஐஏஎஸ்க்கு புரிஞ்சதா? இது ஏதாச்சும் டவுட் இருக்கா? ரைட். இதற்கடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பாஸ் ஆகணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் என்ன இருக்கும்? RAILWAY, SSC, அப்புறம் பேங்கிங்கு, அப்புறம் இன்சூரன்ஸு, அப்புறம் ஐபி, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் படிக்கணும், எனக்கு வேலை வேணும்னு நினச்சா நீங்கள் எந்த ஊர்லேயும் படிச்சுக்கலாம். நீங்கள் சென்னையில் தான் படிக்கணும், டெல்லி அதெல்லாம் கிடையாது, எந்த ஊர்லேயும் படிச்சுக்கலாம். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே எல்லா இன்ஸ்டியூட்டுமே இருக்குது. இப்போ Madurai எடுத்துக்கிட்டீங்களா, எங்கள் இன்ஸ்டியூட் இருக்குது, AIM Career Institute. நாங்கள் ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் மட்டும் தான் எடுக்கிறோம், வேறு எக்ஸாம் எழுதல. ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் தான் நாங்கள் AIM Career Institute Madurai யில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். Madurai யில் மட்டும்தான் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இதே வெளியூர்லேயும் நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. ச கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், நாமக்கல், எந்த ஊர்லையாச்சும் நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த இன்ஸ்டியூட்னு சொல்ல மாட்டேன், எனி இன்ஸ்டியூட் நல்ல இன்ஸ்டியூட்டாக தேர்ந்தெடுத்துக்கங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப முக்கியம்னா அந்த இன்ஸ்டியூட்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், அவங்க தான் வழிகாட்ட முடியும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸே திரும்ப ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன தெரியும், தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லையா? அதனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற இன்ஸ்டியூட்டுமே ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் டிகிரி படிச்சுக்கிறீங்க இல்லையா, டிகிரி படிக்கும் போதே படிக்க வந்துடணும். மினிமம் செகண்ட் இயர்லேருந்து. ஏன் செகண்ட் இயர்னா ஃபஸ்ட் இயர் படிச்சிங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிடும். இப்போ பதினெட்டு வயசு முடிஞ்சுனா நம்ம எக்ஸாம் எழுதலாம். இப்போ செகண்ட் இயர் கூட நீங்கள் எக்ஸாம் எழுதலாம், டென்த்து குவாலிஃபிகேஷன், டுவெல்த்து குவாலிஃபிகேஷன். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணுற ஐடியா தான் பண்ணுங்க. இல்லைன்னா கம்பல்சரி செகண்ட் இயர்லேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும். செகண்ட் இயருக்கு மேலே எடுக்க வேண்டாம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர் எழுதிட்டீங்கனாக்கா அந்த லீவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் இயர் லீவ் விடுவாங்க இல்லையா, அதிலிருந்தே நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஸ்டார்ட் பண்ணிடும். சரி, இதில் என்ன எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட், சில பேர் மேத்ஸ் எடுப்பாங்க, சில பேர் ஃபிசிக்ஸ், சில பேர் கெமிஸ்ட்ரி, ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச, இல்லை இப்போ பிபிஏ இல்லை பிஎஸ்சி ஏதாச்சும் ஒன்று வந்து உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க. பட் என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் என்னன்னாக்க பிஏ இங்கிலீஷ். நான் என்ன சொல்லுவேன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் என்ன எந்த டிகிரி எடுத்துக்கலாம், எனி டிகிரி. நான் மார்க் கம்மியாகிட்டேன் இல்லைன்னா பேரண்ட்ஸ் போய்ட்டு புஷ் பண்ணி நீ மேத்ஸ் மட்டும் எடு, நீ ஃபிசிக்ஸ் எடு, கெமிஸ்ட்ரி அப்படிலாம் சொல்லாங்க. என்னுடைய preference B A English. For central government எக்ஸாம்ஸ்க்கு நீ போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்க பிஏ இங்கிலீஷ் எடுக்கலாம், இல்லைன்னா maths, physics, chemistry, any subject உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்ட் எடுக்கலாம். கடைசியாக உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் கிடைக்காத பட்சத்தில் தாராளமாக என்ன செய்யலாம், பிஏ இங்கிலீஷ் எடுக்கலாம். ஏன் இந்த பிஏ இங்கிலீஷ் எடுக்கலாம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் RAILWAY தவிர மீதி எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் இருக்குது. RAILWAY யில் மட்டும்தான் இங்கிலீஷில், மீதி எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் இருக்குது. அப்போ ஒரு இங்கிலீஷ் நம்ம படிச்சிட்டோம்னாக்க கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஆனால் பிஏ இங்கிலீஷும் கம்பல்சரி எடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. எனி சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். கடைசியாக நீங்கள் வந்து வேறு உங்களுக்கு சப்ஜெக்டே வந்து வேணாம், எனக்கு வந்து நான் நல்லாவும் இருக்கணும், ஆனால் எனக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் தான் நிறையா படிக்கணும், நான் காலேஜில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், ஆனால் கவர்மெண்ட் எக்ஸாம் நிறையா கவர்மெண்ட் எக்ஸாம் தான் நிறையா எனக்கு கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்க நீங்கள் பிஏ இங்கிலீஷ் எடுக்கிறது best for central government exams. T N P S C எக்ஸாமுக்கு நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் தான் நான் போவேன், எனக்கு எதுவுமே வேண்டாம். Group one, group two, group four, group three, group seven, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் நிறையா இருக்குது. இதில் போகணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் மட்டும்தான் நான் போகணும், எனக்கு வேறு எந்த வேலையும் வேணாம். இந்த டிஎன்பிஎஸ்சியில் ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம், என்ன RAILWAY ன்னு ஆட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுல மேக்ஸிமம் RAILWAY க்கு வரும். அப்போ RAILWAY எல்லாமே tamil எக்ஸாம் எழுதிக்கலாம். அதனால் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ப்ளஸ் RAILWAY ன்னு நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எடுக்கணும்னு சொன்னால் என்னைய பொறுத்தவரை first preference B A Tamil. B A Tamil தான் என்னுடைய பொறுத்தளவு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஏன்னா பிஏ tamil ஏன் எடுக்க சொல்றேன்னா, நூறு குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூலேயோ எது எடுத்தாலும் நூறு கொஷின் தமிழில் இருக்கும். அப்போ நீ பிஏ tamil படிச்சிட்டீங்க வச்சுங்களேன், நூறு கொஷின் தரவு. சில பேர் என்ன செய்வானாக்க ஃபிசிக்ஸோ இல்லை கெமிஸ்ட்ரி ஏதாச்சும் படிச்சுட்டு வந்து நீங்கள் படிக்கும்போது tamil திரும்ப புதுசாக நீங்கள் படிக்கணும். அதனால் என்னை பொறுத்தளவு பிஏ tamil எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இருந்தாலும் வேறு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சுக்கலாம், நம்மளுக்கு பெரிய அஃபெக்டாலாம் கிடையாது. இப்போ மேத்ஸ் எடுக்கிறோம், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயாலஜி, இது பி பிகாம், பிபிஏ, இந்த மாதிரி எனி சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுக்கு எனி சப்ஜெக்ட் எடுத்தாலும் தப்பு கிடையாது. ப்ரிஃபரன்ஸ் வந்து என்ன பொறுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இங்கிலீஷு, டிஎன்பிஎஸ்சிக்கு tamil ப்ரிஃபரன்ஸ்.
அப்புறம் இந்த இதுலேருந்து எந்த டிகிரி எடுத்தாலும் தப்பு கிடையாது, எந்த ஊரில் படித்தாலும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் செகண்ட் இயர் மினிமம் நீங்கள் செகண்ட் இயர்லேருந்து நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கோ டிஎன்பிஎஸ்சிக்கோ படிக்க ஆரம்பிக்கணும். எந் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணணும், ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா நம்ம வீட்டில் தான் படிப்போம், நம்ம யூடியூப்பில் படிப்போம், அதெல்லாம் கிடையாது. நல்ல இன்ஸ்டியூட்டாக நல்ல குருவாக, திரும்ப சொல்ல, ஒரு வழிகாட்டி வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். நம்ம இப்போ இன்ஸ்டியூட் பெருசாக இருக்குது, விளம்பரம் பெருசாக இருக்குது, அப்படிலாம் பார்க்காதீங்க. எந்த இன்ஸ்டியூட் போனாலும் அங்கே இருக்கக்கூடிய டீச்சர் ஒரு நல்ல இன்ஸ்டியூட், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அந்த இன்ஸ்டியூட்டில் கிளாஸ் எடுத்தாங்கனாக்க அவங்ககிட்ட போய் நான் என்ன செய்யலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி நீ வழிகாட்டியாக இருக்கணும். அந்த வழிகாட்டி அவரை வந்து நீ குருவாக ஏற்றுக்கிட்டீங்கனாக்க அவங்க பெர்ஃபெக்டாக கைட் பண்ணுவாங்க. நல்ல குருவாக இருந்தால் தாராளமாக கடைசி வரைக்கும் அவங்களோட டச் இருக்கணும். நீங்கள் வேலை வாங்க தொட்டிக்கும் அவங்க சொல்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கேட்டே ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் கேட்டால் தான் இங்கே ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் போன வீடியோவிலேயே, ஒரு குருவை தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த குருவை நம்பணும். நம்பலைன்னா குருவுக்கு நட்டம் கிடையாது, உங்களுக்கு தான் நட்டம். உங்களால் வேலை வாங்க முடியும், கொஞ்சம் டைம் எடுத்து வேலை வாங்க முடியும். அதனால் கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண முன்னாடி யார் வழிகாட்டியோ ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போங்க. அந்த இன்ஸ்டியூட்டில் நல்ல வழிகாட்டியாக நல்லா விசாரித்து பாருங்கள். அந்த வழிகாட்டி நல்லா கரெக்டாக சொல்லுவார் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டீங்கனாக்க நீங்கள் வேலை வாங்க தொட்டிக்கும் அவங்கள விடக்கூடாது. அதை யாராவது நீங்கள் நம்பிட்டீங்க, சூப்பராக இவர் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு நினச்சிங்கனாக்க நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் என்ன செய்யணும், அவரை நம்பி ஆனால் கடைசி வரைக்கும் வேலை வாங்க தொட்டிக்கும் நீங்கள் என்ன செய்யணும், நம்பணும். அப்படி நம்பினா தான் உங்களால் ஜெயிக்க முடியும். புரிஞ்சுதா? ஸோ இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ். ஸோ மூணுதையும் ரொம்ப முக்கியம். I A S exam, central government exam, T N P S C exam. இதுக்கடுத்து நீங்கள் நான் நான் பெரிய சப்ஜெக்ட் லெக்சரர் ஆகணும். இப்போ இப்போ மேத்தமெட்டிக்ஸ் எடுக்கிறீங்க, நான் மேத்ஸில் பெரிய லெக்சரர் ஆகணும், தப்பு கிடையாது. நான் சிவில் எடுத்துகிட்டு நான் வந்து பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனை பெரிய முதலாளி ஆகணும், கான்ட்ராக்டர் எடுத்து பயங்கர பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், தப்பு கிடையாது. அப்போ நான் பி எம்பிஏவில் பிபிஏ படிச்சுட்டு நான் பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், தப்பு கிடையாது. அதற்கு முன்னாடி நீங்கள் எந்த ஃபீல்டு எடுக்கிறீங்களோ அந்த ஃபீல்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி யாராச்சும் அந்த ஃபீல்டில் பெரிய ஆள் இருப்பாங்களே, ஜெயிச்சிருப்பாங்களே, அவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்கணும். இப்போ நீங்கள் வந்து சிவில் எடுக்க போகிறீங்க, பிஏ சிவில், பிஇ சிவில், அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் போகணும்னு நினச்சிங்கனாக்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை தெரியாதவங்களோ யாராச்சும் ஒருத்தர் கைட் பண்ணணும். அப்போ நீங்கள் சிவில் படிக்கும்போது அவர்கிட்ட அப்ரண்டிஸ் அசிஸ்டண்ட்டாக போயிடணும். அப்போ போய் நீங்கள் அப்போ உங்கள் நல்லா தொழில் பழகிட்டு நீங்களாம் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பார்க்கணும்.
அப்பா அப்படி இருந்தால் தான் நீங்கள் என்ன செய்யணும், பிஇ சிவில் எடுக்கணும். இப்போ நீங்கள் மெக்கானிக்கல் எடுக்கிறீங்கன்னா மெக்கானிக் ஃபீல்டில் தான் போகணும்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் மெக்கானிக் ஃபீல்டில் தான் போகணும். பி முடிச்சுட்டு ஐயோ ஃபீல்டு சரியில்லை அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி எழுத போறீங்கன்னா அந்த நாலு வருஷம் படித்து என்ன செய்ய போகிறீங்க? புதுசாக படிக்கணும் எல்லாமே. அப்போது நீங்கள் எந்த அதே மாதிரி நீங்கள் லெக்சரர் ஆகணும், பெரிய நான் சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃபிசிக்ஸ் எடுத்து வச்சு ஃபிசிக்ஸ் எடுத்துகிட்டு நான் வந்து பெரிய சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், இல்லை கெமிஸ்ட்ரி எடுத்துட்டு நான் பெரிய கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரிஸ்ட் ஆக போகிறேன் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் விடக்கூடாது. அப்போ நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிசிஷன், இப்போ ஐஏஎஸ் ஆக போகிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி, இல்லைன்னா பெரிய சிவில் இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, இல்லைன்னா பிஸ்னஸ் ஃபீல்டு, இல்லை சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா எடுப்பதற்கு முன்பாக அந்த ஃபீல்டில் உள்ள முக்கியமான நபர்கள்ட்ட போய் பேசி இது ஓகேவா எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில் தான் போகணும். அப்போது நீங்கள் டுவெல்த்து முடித்தோன்னே நிறைய வழிகள் இருக்குது. எந்த வழியில் போக போகிறீங்களோ அந்த வழியில் ஸ்டார்டிங் பாயிண்ட் பெர்ஃபெக்டாக இருக்கணும், எண்டிங் பாயிண்ட் பெர்ஃபெக்டாக இருக்கணும். ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துட்டு திரும்பி திரும்பி கோணாச்சாலை அடிச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னாக்கா எண்டிங் பாயிண்ட் என்னைக்கு முடியும், எண்டிங் பாயிண்ட் வரவே வராது. அதனால் டுவெல்த்து முடித்த நபர்கள் என்ன வழியில் போக போகிறோம் அப்படின்னா எந்த வழியில் நீங்கள் போகிறீங்களோ அந்த வழியில் அந்த இந்த நான் சொன்ன மாதிரி நீங்கள் சப்ஜெக்ட் எடுத்து படித்தா உங்களால் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. புரிஞ்சுதா? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, இல்லை எம்எஸ்சி ஃபிசிக்ஸு, இல்லைன்னா எம்ஃபில் எல்லாம் முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்க சில பேர், சார் நான் குரூப் டி எக்ஸாம் எழுத போட்டிருக்கேன் சார், எனக்கு வேலை கிடைச்சிருமா சார்ன்னு கேட்குறாங்க. குரூப் டி என்னது? Tenth qualification. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் எம்ஏ எம்ஃபில்லாம் படிச்சுட்டேன் சார், நான் குரூப் ஃபோர் போட்டிருக்கேன், நான் டிஎன்பிஎஸ்சி எழுத போகிறேன்னு சொல்கிறாங்க. டென்த்து டிஎன்பிஎஸ்சி என்ன குவாலிஃபிகேஷன்? Tenth qualification. புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் நிறையா படிச்சுட்டு திருப்பி வந்து படிக்கிறத விட நீங்கள் என்ன ஆக போகிறீங்களோ அதற்காக படிச்சீங்கன்னாக்க உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ நண்பர்களே, நம்ம இன்ஸ்டியூட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் AIM Career Institute, near Ambiga Theatre, Anna Nagar, Madurai. Madurai யில் மட்டும்தான் வச்சுருக்கேன் நான். நான் வந்து டிகிரி, அதாவது RAILWAY ல ஸ்டேஷன் மாஸ்டராக ஒர்க் பண்ணும்போது நான் பார்ட் டைமாக கிளாஸ் எடுத்துக்கிறேன் நம்ம இன்ஸ்டியூட்டில். இப்போ ஃபுல் டைமாக விஆர்எஸ் கொடுத்தாச்சு, RAILWAY ல விட்டு வெளியில் வந்துட்டேன். விஆர்எஸ் கொடுத்துட்டு இப்போ முழு நேரமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கு கிளாஸ் நடந்துட்டு இருக்குனாக்க டிகிரி படிச்சுட்டு இருக்காங்களே அவங்களுக்கு தனியாக கிளாஸ் நடந்துட்டு இருக்கும். டிகிரி முடித்தவங்களுக்கு டெய்லி கிளாஸ் உண்டு. யாருக்கு நாங்கள் டிஎன்பிஎஸ்சி எடுக்கலை, நாங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எடுக்கலை, ஐஏஎஸ் எடுக்கலை, ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வேறு எந்த கிளாஸும் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் மட்டும்தான் எடுத்துருக்கேன். இங்கே ஹாஸ்டல் நான் வச்சுருக்கேன். லேடிஸ் ஹாஸ்டல் வந்து நம்ம கேம்பஸில் மாடியில் இருக்குது, கீழே வந்து கேம்பஸ் கிளாஸ் நடக்கும். ஜென்ஸ் ஹாஸ்டல் பக்கத்தில் ஒரு ரெண்டு தெரு தாண்டி இருக்குது.
அதனால் வெளியூர் நண்பர்களும் தாராளமாக வந்து படிக்கலாம், ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஆனால் உயிரை கொடுத்து படிக்கணும். எங்களுடைய தாரக மந்திரமே என்னன்னாக்க hundred percentage shortcut, ninety nine percentage no formula. இதுதான் எங்களோட பேசிஸு. ஒரு கணக்கை பார்த்தோன்னே ஒரு செகண்டில் சொல்லக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஒரு செகண்டில் ஒரு கணக்கு செய்ய முடியும். ஒரே செகண்ட் கணக்கு சொன்னோன்னே ஆன்சர் சொல்ல முடியும். அந்த மாதிரி எங்கள் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபார்முலாஸ் கிடையாது, ninety nine percentage no formula, எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்டு தான். உயிரை கொடுத்து படிக்க ரெடியாக இருக்கணும். நம்ம காலேஜில் படித்த மாதிரி ஜாலியாக வந்து படிக்கிறேன் சார், இந்த ஜாலிக்கு வேலையே கிடையாது. ஜாலினா காலேஜ் தான். காலேஜ் முடிச்சிங்களா நோ ஜாலி. உயிரை கொடுத்து படிக்க ரெடியாக இருக்கணும். உயிரை கொடுத்து படித்தா கண்டிப்பாக ஒரு வருஷத்துலேயும் வேலை வாங்கலாம். ஒரு வருஷத்துக்குள்ளே வேலை வாங்கணும்னு நினச்சா உயிரை கொடுத்து நீங்கள் படிக்கணும். எங்களுடைய கைடன்ஸ் பெர்ஃபெக்டாக இருக்கும். எப்படி கேட்டாலும் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணிடுவோம். டெய்லி டெஸ்ட் நடக்கும், எல்லாமே நடத்துவோம். புக்கு நாங்களே கொடுத்து எல்லாமே செஞ்சுருவோம். ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வெகு சீக்கிரமாக வேலை வாங்க முடியும். நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா நபர்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டுவெல்த்து முடித்தவங்க வந்து என்ன எடுத்து படிக்கலாம் அப்படின்னு யோசனை இருக்குது. இல்லை சில பேர்த்துக்கு உங்கள் பிள்ளைங்க படிக்கலாம், இல்லை வந்து உங்கள் பிள்ளைங்க படிக்க வேறவங்களுக்கும் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இந்த இந்த வீடியோ ஷேர் பண்ணால் சில பேர் இந்த உங்கள் ஷேர் பண்ணுற வீடியோ மூலமாக ஒருத்தர் இதனோட பெனிஃபிட் அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் மறந்துடாமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் AIM Career Institute சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண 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 தான் நாங்கள் நிறையா வீடியோஸ் உங்களுக்கு போடுவோம். நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக நன்மை பயக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி. ஏதாச்சும் உங்கள் டவுட்னா இந்த ஃபோனில் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். இலவச ஆலோசனை தரப்படும். இந்த ஃபோனில் இந்த ஃபோனில் தாராளமாக எப்பயும் கூப்பிட்டுக்கலாம். இல்லை நேரம் வந்தாலுமே ஒரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ கைடன்ஸ், இலவச ஆலோசனை தரப்படும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம். நன்றி.